என்னங்க என்னங்க?
வாடி செல்லக்குட்டி, என்னடி அதுக்குள்ளே எந்திரிச்சு காப்பி போட்டு வந்துட்டியா?
என்னது அதுக்குள்ளேயுமா? மணி 9 மணியாச்சு. இந்தாங்க காப்பியை பிடிங்க. எவ்வளோ நேரம் தான் பிடிக்கிறது? என்ன கை வலிக்காது?
என்னது, என் செல்லத்துக்கு கை வலிக்குதா? குடுடி செல்லம், எனக்கா நீ காப்பி போட்டதே பெருசு, இதுல கை வலியோட பிடிச்சிக்கிட்டு இருக்க. என்னடி செல்லம், காப்பி கொடுத்தோட நீ வாட்டுக்க வேகமா போற, இங்கிட்டு வாடி.
காப்பி தான் கொடுத்துட்டல, இனி எனக்கு என்ன வேலை? அதையும் போகிறேன், வீட்டில் வேலை இருக்குல்ல, அப்புறம் அத்தை ஏதாவது சொல்லுவாங்க.
காப்பி சூப்பரா இருக்கு. இன்னைக்கு என்ன நீந்தேன் போட்டியா? இவ்வளோ சூப்பரா இருக்கே.
நான் ஒன்றும் போடலை, உங்கள் அம்மா தான் போட்டாங்க. நான் எடுத்துக்கிட்டு தான் வந்தேன். உடனே சூப்பராக இருக்குன்னு ஐஸ் வைக்காதீங்க, சரியா?
கண்டுபிடிச்சிட்டியா? உன்னை ஐஸ் வைக்கலாம்னு சொன்னேன், கண்டுபிடிச்சிட்டியே.
சரிங்க, அதான் காப்பி குடிச்சிட்டீல்ல, கப்பை வேணா தாங்க, நான் போகிறேன், எனக்கு வேலை இருக்குது.
என்ன சும்மா நீ வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்க? இன்னைக்கு சண்டே தானே, எல்லாருக்கும் லீவு தானே, மெதுவாக பார்த்துக்கலாம். அம்மா திட்டுனா நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாம இரு.
இல்லைங்க, வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு எனக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் இருக்குங்க, அதாங்க.
நீ படிக்கிறதுனா படி, அம்மா வேலை பார்க்க சொல்லுவோம். அதையும் சித்ராவும் கூட இருக்கால்ல, அவள் இப்போதைக்கு அவள் வீட்டுக்கு போய் சேர மாட்டா, இங்கேயே தான் கிடப்பா, அவள் பார்க்கட்டும்.
எதுக்கு உங்கள் அம்மா சும்மாவே திட்டிக்கிட்டு இருக்காங்க, இதில் அவங்கள வேலை பார்க்க சொன்னால் அவ்வளோதான், நான் அந்த வீட்டில் இருக்க முடியாது. இல்லை அத்தை கூப்பிட்ற மாதிரி இருக்குது, இருங்க வாரேன்.
ஆனா உனா நான் ஓடிடுறப்பா. இவளை கரெக்ட் பண்ணணும், இவளை எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு தெரில, அதை முதல்ல யோசிக்கணும் நம்ம.
என்னங்க அத்தை கூப்பிட்டீங்களா?
அடியே என்னடி கூப்பிட்டீங்களான்னு கேட்குற? அந்த கத்து கத்துனே உனக்கு காதிலே விழுகலையா? ரூம்குள்ள போய் அப்படி என்னதையும் பேசுறீங்களோ? நைட்டு பூரா தானே பேசுறியா, அப்புறம் என்ன பகலுக்கும் பேச்சு வேண்டி கிடக்கு?
இல்லைங்க அத்தை, கேட்கல அத்தை, அதனால தான் கேட்டேன். சொல்லுங்க அத்தை, சாப்பாடு என்னத்தை செய்கிறது? இன்னைக்கு சண்டே எதுவும் வாங்கிட்டு வரீங்களா?
அதுக்கு தாண்டி உன்னை கூப்பிட்டேன். இதே மீன் வண்டி வர மாதிரி சத்தம் கேட்குது, மீன் வாங்குவோமா என்ன?
ஆ வாங்கலாம் அத்தை.
சரி போய் பாரு, மீன் எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்கிட்டு வா போ.
யாரு நானா? எனக்கு வாங்க தெரியாது அத்தை, எனக்கெல்லாம் வாங்க தெரியாது. வாங்கி வந்து கொடுத்தா வேணால் சமைச்சு தரேன். எனக்கு மீன் பார்த்துலாம் வாங்க தெரியாது, பழைய மீனெல்லாம் வாங்கிட்டேன்னா போச்சு. இல்லைங்க அத்தை, நீங்களும் வாங்க அத்தை, இல்லைன்னா சித்ராவை கூட வர சொல்லுங்க அத்தை.
சரி போ, அவளை வர சொல்லுங்க போ. அவளுக்கு என்ன வாங்க தெரியும், அவளுக்கும் தெரியாது. என்னதே பிள்ளைகளோ நீங்களாம்.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா, மீன் இருக்குமா, வாங்கம்மா, வந்து பாருங்கம்மா, நல்ல மீனுமா.
என்னடா அது, ஆளுக்கும் குரலுக்கும் சம்மந்தமே இல்லை.
என்னங்க நீ மீன் பார்த்தீங்களா? என்ன மீன் வாங்க போகிறீங்க?
இல்லைம்மா, எனக்கு மீன் பார்த்து வாங்க தெரியாது, நீனே பார்த்து வாங்கவே, அத்தையிட்ட சொன்னால் திட்டுறாங்க.
ஐயோ அண்ணி, எனக்கும் பார்த்து வாங்க தெரியாது. நானும் செஞ்சு கொடுத்தா திம்பேன், அம்பிடுதேன், அதோட முடிஞ்சிச்சு. எனக்கு இந்த நல்ல மீன்லாம் பார்த்து வாங்க தெரியாது. இருங்க அம்மாவே வரட்டும், அம்மா காசு எடுத்துக்கிட்டு இருக்கு, அதுவே வரட்டும். ஏண்டி ரெண்டு பேரும் மீன் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து பேசிக்கிட்டா இருக்கே, போய் மீனை பார்த்து வாங்குங்கடி. போம்மா நீனே வாங்குமா, எங்களுக்கெல்லாம் வாங்க தெரியாது.
நல்லா திங்க தெரியுமா? எப்பா தம்பி, என்ன மீன் இருக்கு? வாயை பார்த்துக்கிட்டு இருக்க, சொல்லுப்பா.
மத்தி மீன் இருக்கு, சின்ன நகர மீன் இருக்கு, பாறை மீன் இருக்கு, வெலை மீன் இருக்கு, குமுளா இருக்கு. உங்களுக்கு எந்த மீனுமா வேணும்?
முரல் இல்லையாப்பா? பெரிய முரல்.
சின்ன முரலு தாம்மா இருக்கு. நீங்க இல்லாததையும் கேட்பீங்க. உங்களுக்கு என்ன மீன் வேணும் சொல்லுங்க.
மத்த மீன் வாங்குமாடி, உடம்புக்கு நல்லது.
ஐயோ அத்தை, மத்தி மீனா? அது சரியான முள்ளாக இருக்கும். அதெல்லாம் எனக்கு எடுத்து சாப்பிட தெரியாது அத்தை. எனக்கெல்லாம் வேணாம் அத்தை.
ஆமாம்மா, எனக்கும் வேணாம்மா. மத்தி மீன் சரியான முள். நீ வேணா உனக்கு கொஞ்சமாக வாங்கி, எங்களுக்கு வேறு மீன் வாங்கித்தா. எழுக வேற. இந்த சின்ன நகை இருக்குன்னு சொன்னியப்பா, அது எவ்வளோப்பா? பார்த்து போட்டு கொடுப்பா.
நகர சின்ன நகரம் 350 ரூபாம்மா.
என்னது 350 ரூபாயா? பெரிய நகரே 200 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. நீ என்ன 350 ரூபா சொல்கிற? அதை நான் நறுக்கி சேர்க்கறதுக்குள்ள விடிஞ்சிரும். வேற என்ன மீன் வச்சிருக்க சொல்லு.
வேற பாறை மீன் இருக்கு, வேணுமாம்மா?
ஐயய்யா, பாறை மீன் நம்மளால நறுக்க முடியாது. பெருசு பெருசாக இருக்கும். நீ நறுக்கி தருவியா?
உனக்கு நறுக்கிதே வேணும்னா நீ மார்க்கெட்டில் போய் தாம்மா வாங்கணும். இங்கே வண்டியில எல்லாம் நறுக்கிது இருக்கு. எனக்கு நேரம் இல்லை, நான் வேற ஊருக்கு போவேனா?
என்னடி, கும்பலா மீனாச்சும் வாங்குமாடி, அதே கொஞ்சம் நறுக்க ஈஸியாக இருக்கும். அது முள் இருக்குமாம்மா, முள் நிறையா இருந்தால் வாங்காத.
ஆமாங்க அத்தை, முள் நிறையா இருந்தால் வேணாம். முள் இல்லாத மீனாக பார்த்து வாங்குங்க அத்தை.
அடியே, முள்ளு இல்லாத மீன் தேடணுண்டி. கடலில் போய் தேடி அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்தாதே. முள்ளு இல்லாத மீன் வேணுமாம்ல, என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி. முள்ளு இல்லாத மீன் நம்ம தான் வளர்க்கணும். அந்த தொட்டி கட்டி விட்டுருக்குல்ல, அதில் வாங்கி அந்த வளங்க, நீங்கள் பிடிச்சி திங்கலாம். இனிமேல் யாராச்சும் மீன் கேளுங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு முள்ளு இல்லாத மீனாம்ல. ஏப்பா, நீ முள்ளு இல்லாத மீன் எங்கேயாச்சும் பார்த்துருக்கே?
விடுமா விடுமா, சின்ன பிள்ளைய அப்படிதாம்மா. சரி, குமுளா கேட்ட குமுளா 200 ரூவா. எத்தனை கிலோ போட? 1 கிலோவா 2 கிலோவா?
2 கிலோ வாங்கி என் தலையில் குட்டிக்கவா? 1 கிலோ போடுப்பா. அதுவே முள்ளு இருக்கு, திங்கிறாளுகளோ என்னமோ. இவர்களை வச்சுக்கிட்டு இவர்களுக்கு தான் அந்த கோழிக்கறி பிராயிலர் தான் லாய்க்கு. ஏன்டி மாதம் மாதம் நின்றுக்கிட்டே இருக்கியே? போங்கடி, நான் வாங்கிட்டு வரேன். உங்களை வர சொன்னதுக்கு வேறு ஏதாச்சும் வேலை சொல்லியிருந்தாலும் பார்த்துருப்பேன். போங்க, போய் அந்த பாத்திரத்தை கிடக்கு, அதையாச்சும் ரெண்டு பேரும் கழுவுங்க போங்க. ஒன்றத்துக்கு லாய்க்கில்ல. பெற்றதும் சரியில்லை, வந்ததும் சரியில்லை.
என்னம்மா பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வராமல் அப்படியே வந்திருக்கே, எதெல்லாம் வாங்கிட்டு போவேன் மீனை?
ஒரு கவரில் போட்டு கொடுப்பா. இது என்ன எப்போ நடக்கிறது தானே, பாத்திரத்தை தூக்கிட்டு அதிருவாங்க.
இப்போதான் கவர் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. நாங்கள் கவர் யூஸ் பண்ணால் ஃபைனு 1000 2000 ஃபைனு. யார் கட்டிக்கிட்டு திரியிட்டு இருக்கு?
அதெல்லாம் தெரியாமல் வச்சிருப்பியே. கொடுப்பா. யாருக்கிட்ட எங்களுக்கு தெரியாதா நீ எப்படி எப்படி இது விடுவீங்கன்னு?
இந்த இருக்க வீடு ஒரு எட்டு போய் எடுத்துட்டு வரதுக்கு உனக்கு அம்புட்டு சங்கடமா இருக்கு. வாமாங்கிட்டு.
சரி, 150 ரூபாய்க்கு கொடுப்பா. 200 ரூபாய்ன்னு சொன்னில்ல, 50 ரூபா குறைச்சி போட்டு கொடுவே.
இங்கே பாருமா, 5 10னா குறைக்கலாம். வேகமா எடுத்தோன்னே 50க்கு போற. நல்ல விலை 100 ரூபாய்க்கு கொடுன்னு கேட்கலையே நீ. இதுதான் விலை, வேணா வாங்குமா, இல்லைன்னா ஆளை விடுமா. நான் 4 தெருவுக்கு போகணும்.
சரி சரி, போட்டுட்டு போப்பா. இன்னைக்கு இதே தலைவிதினா என்ன பண்ணுறது?
ஆமாம்மா, நீ ரொம்ப சலிச்சுக்கிட்டு தான் வாங்குற.
போடுப்பா போடுப்பா, மண்டையை காய வைக்காதப்பா.
யாரு யார் மண்டியை காய வைக்கிறா? போம்மா, போய் பாத்திரத்தை எடுத்துட்டு வா, இந்த கவர் இல்லை.
இவன் சொன்னால் கேட்கவே மாட்டானே. கவரை நல்லா டவுனுக்குள்ள போய் கொடுப்பாங்க, நம்ம கிட்ட தருவாங்களே. இரு வாரு.
இந்தாம்மா புடிமா.
என்னப்பா அது, 1 கிலோ போட சொன்னா 4 மீன் தான் போட்டிருக்க. 4 மீன் எங்கள் 4 பேருக்கு பத்துமா? 4 பேர் 5 பேருப்பா. ஆளுக்கு ஒரு மீன் வச்சா கூட ஒரு மீன் கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு அந்த நகர மீனில் ஒன்று போடுவேன்.
அம்மா, உனக்கு நான் பெரிய பெரிய மீனாக தான் போட்டிருக்கேன். ஒரு மீனையே நீ 4 துண்டா நறுக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா வேற கேட்குறியா? அந்த நகர மீன் 350 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டால் நான் என்ன பண்ணுறது?
அட கொடுப்பா கொடுப்பா, வாரப்பெல்லாம் நாங்கள் அங்கே தானே வாங்குறோம்.
வெளியில போய் வாங்குறோம். ஒரு ரெண்டு மீன் கொடுத்துட்டு போப்பா.
இப்படி எல்லாரும் ரெண்டு ரெண்டு மீன் கேட்டா நான் அப்படியே போக வேண்டியது, தலையில துண்டு போட்டுக்கிட்டு.
கோச்சிக்காதப்பா, கொடுத்துட்டு போப்பா.
இந்த ஊர்களுக்குள்ள வந்தாவே இதையும் பிரச்சனை. இந்த மார்க்கெட்டில் அங்கெல்லாம் போய் உட்காந்தா ஒத்த ரூபாயும் குறைக்க மாட்டாங்க. அப்படியே சொன்ன விலைக்கு வாங்கிட்டு வந்துடுவீங்க. இங்கே வந்தால் அடிமாட்டு விலைக்கு தான் வாங்குறது. நின்றுக்கிட்டே இருந்தால் அந்த அம்மா கேட்டுக்கிட்டே இருக்கும். பேசாம போயிட வேண்டியது. இல்லைம்மா, மீனெல்லாம் கட்டுப்படி ஆகாதம்மா, அப்படிலாம் கொடுத்தா நான் கிளம்புறேம்மா.
ஒரு மீனை வேஸ்ட்டாக போடுறாங்க, போட மாட்டேங்கிட்டான் இந்த பையன். இனிமே இவன் வந்து வாங்கவே கூடாது.
என்னக்கா கையில் மீன் வச்சுக்கிட்டு இருக்க? மீன் வாங்கினியாக்கா?
அட ஆமாடி, இந்த வண்டியில் கொண்டு வந்தீங்களா, அதையும் எங்கேயும் போகல. நீ ஞாயிற்றுக்கிழமையா, சரி என்னத்த போனோம், இந்த மீன் வண்டியே இருந்துச்சுன்னு வாங்கினேன். அது பார்த்தா மீன் கொள்ள விலை சொல்கிறாங்க.
அப்படியாக்கா? வண்டி வந்துச்சோக்கா? சத்தமே கேட்கல. நான் குழம்பு ஒன்றும் வைக்கல. உங்கள் வீட்டில் ஏதாவது குழம்பு இருந்தால் வாங்கிட்டு போவோன்னு பார்த்தேன்.
ஆமாடி, நான் வாங்கின நாலு மீனுக்கும் நீனு பங்குக்கு வந்துடுடி. எங்களுக்கே பத்தாதுன்னு இருக்கேன். நானும் ஒரு குழம்பு வைக்கலடி. காலைல தோசை ஊற்றிட்டு பிடிச்சிக்கல இருந்த சட்னி வச்சு சாப்பிட்டேன்டி. அதே மீன் ஒன்று வந்துச்சுல, நீ வாங்கியிருக்க வேண்டியதானே?
சத்தம் கேட்கலையாக்கா, நீ கூப்பிட்டுருக்க கூடாது.
ஆமாம் ஆமாம், அப்படியே கேட்டிருந்தாப்புல நீ வாங்கியிருப்ப. உன்னை பற்றி தெரியாது. போடி போ, எனக்கு வேலை இருக்கு.
இந்த அக்கா என்ன ரொம்ப சலிச்சுக்குது. கொஞ்சோண்டு குழம்பு வாங்கிட்டு போயிடலாம் பார்த்தா தராதோ. சரி, மதியம் சாப்பிட்ற நேரத்துக்கு போவோம். அப்போதைக்கு மண்டையாச்சும் போட்டு கொடுக்கும். ஒரு மண்டை வாங்கியிருந்தா கூட நல்லா சாப்பிட்றலாம்.